Hello everyone, welcome to SAS Trading Academy. SAS Trading Academy இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டால், கிரிப்டோ கரன்சியில முக்கியமா இருக்கக்கூடிய மூன்று விடயங்கள். கிரிப்டோ கரன்சியில் இருக்கக்கூடிய crypto market cap, total market கேப்னு இதை சொல்லுவோம். அதே போல BTC dominance, அதாவது Bitcoin dominance. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா ஆல்ட் காயின் என்ன மாதிரி டாமினன்ட் பண்ணுது, alt coin dominance. இந்த மூன்று விடயங்களையும் இன்றைக்கான வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, ரைட். முதலாவது total market cap. Total market cap எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டால், முதலாவது நீங்க யூஸ் பண்ற trading வியூல சர்ச் பண்ணுங்க டோட்டல் கிரிப்டோ மார்க்கெட் கேப்னு சொல்லி. அப்படி சர்ச் பண்ற சந்தர்ப்பத்துல உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க, crypto total market cap அப்படின்னு சொல்லி வரும். அதை ஓபன் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சார்ட் ஒன்று ஓபன் ஆகும். ஓகே, ரைட். இந்த சார்ட்டை பொறுத்த வரையில இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுவும் நார்மலா நம்ம பார்க்கிற ஏனைய கோயின்ஸ்கள்ல இருக்கக்கூடிய சார்ட் போன்ற மாதிரி தான் இதுவும் இருக்கும். ரைட். இந்த total market cap இதை சொல்லுவோம். அதாவது கிரிப்டோ கரன்சில இருக்கக்கூடிய எல்லா கோயின்களுடைய மார்க்கெட் கேப்பை சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு சார்ட் தான் இந்த டோட்டல் மார்க்கெட் கேப்னு சொல்றது. ரைட். இதுல கரண்ட் டோட்டல் மார்க்கெட் கேப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா 3.31 ட்ரில்லியனா இருக்கு. ஓகே, 3.31 ட்ரில்லியனா இருக்கு. ரைட். இப்ப இந்த crypto market total market cap 3.31 ட்ரில்லியனா இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த மார்க்கெட் கேப்னா என்ன ஆகுது சிலருக்கு டவுட்டா இருக்கலாம். ஓகே, ஸோ அதை நாம எப்படி கால்குலேட் பண்றது market cap? ரைட். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா நான் பிடிசியில மார்க்கெட் கேப்பை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பிறகு அதே மாதிரி எல்லா கோயின்களோட மார்க்கெட் கேப்பை நீங்க ஆட் பண்ணுனீங்கன்னு சொன்னா டோட்டல் மார்க்கெட் கேப்பை உங்களால கால்குலேட் பண்ண முடியும். ஓகே, அதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்டா, முதலாவது உங்களுடைய கொயின் market cap அந்த வெப்சைட்டுக்கு போய் கொள்ளுங்க. கிரிப்டோ கரன்சில இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும் கொயின் மார்க்கெட் கேப்னு சொல்ற ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த கொயின் மார்க்கெட் கேப்ல பாத்தீங்கன்னு சொன்னா, ஓகே, அப்புறம் பிடிசின் அதாவது எல்லா கொயின்களும் இந்த இடத்துல லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்கும். அதுல இருக்கக்கூடிய முதலாவது நம்பர் 1 கொயின் பார்த்தீங்கன்னு சொன்னா BTC. இந்த BTC open பண்ணுங்க.
ஓகே, BTC open பண்ணீங்கன்னு சொன்னா இந்த BTCயோட இன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல நமக்கு பார்த்து கொள்ள முடியும். ஓகே, ரைட். இந்த BTCயோட மார்க்கெட் கேப்பை பார்க்கறதுக்கு நமக்கு BTCயோட முக்கியமான ரெண்டு விடயங்கள் தெரிந்தால் போதும். அதை வைத்து இந்த மார்க்கெட் கேப்பை நம்மளால கால்குலேட் பண்ண முடியும். முதலாவது விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னா BTCயோட கரண்ட் மார்க்கெட் பிரைஸ், ஓகே, $103,628 இப்ப ட்ரேட் ஆகி கொண்டு இருக்கு. அதே போல கீழே பாருங்க, இந்த சர்க்குலேட்டிங் சப்ளைன்னு ஒன்று இருக்கு. ஓகே, சர்க்குலேட்டிங் சப்ளைனா என்னன்னு சொல்லி நான் இதில் சொல்ல மாட்டேன். ஓகே, சர்க்குலேட்டிங் சப்ளைங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது எந்த ஒரு கொயினை நீங்க கொயின் மார்க்கெட் கேப்ல வியூ பண்ணாலும் அதுக்கான ஒரு சர்க்குலேட்டிங் சப்ளைன்னு ஒன்று இருக்கு. அதாவது நாம யூஸ் பண்ணக்கூடிய கொயின் அளவு தான் இந்த சர்க்குலேட்டிங் சப்ளை. ரைட். அப்ப இந்த சர்க்குலேட்டிங் சப்ளைய பாருங்க, BTCல 19.86 மில்லியன் இருக்கு. இந்த 19.86 மில்லியன் சர்க்குலேட்டிங் சப்ளைய இப்ப இருக்கக்கூடிய கரண்டா இருக்கக்கூடிய மார்க்கெட் பிரைஸ் வந்து அதால நாம மல்டிபிள் பண்ணோம்னு சொன்னா இந்த பிட்காயின் மார்க்கெட் கேப்பை நம்மளால கல்குலேட் பண்ண முடியும். அதாவது பாருங்க, இந்த இடத்துல மார்க்கெட் கேப்னு சொல்லக்கூடிய ஒரு $2.05 ட்ரில்லியன் வந்து மதிப்பான market cap வந்து பிட்காயினுக்கு இருக்கு. ஓகே, இதை எப்படி எடுத்திருக்காங்கன்னு கேட்டா இவரையும் இவரையும் மல்டிபிள் பண்றதால இந்த அமௌண்ட் வந்திருக்கு. ஓகே, இதை கொஞ்சம் நாம செக் பண்ணி கொள்ளுவோம், இப்படி market cap எடுக்கிறது சரியான்னு சொல்லி. ரைட்டா பாருங்க, கரண்டா இருக்கக்கூடிய BTCயோட பிரைஸ் 103,658. இதை மல்டிபிள் பண்ணுங்க. சர்க்குலேட்டிங் சப்ளை, ஓகே, 19.86 மில்லியன் சொன்னா இதை நீங்க இப்படி எழுதி கொள்ளலாம். ரைட், அதாவது 198,60,000 சர்க்குலேட்டிங் சப்ளை. இது ரெண்டு நீங்க இப்படி மல்டிபிள் பண்றதால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெருமதியை பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, 2.058 இருக்கு. ஸோ இந்த 2.058 அந்த அமௌண்ட் தான் இது வந்து BTCயோட டோட்டல் மார்க்கெட் கேப்பா பார்க்கப்படும். அதாவது BTCயோட கரண்ட் மார்க்கெட் பிரைஸோட சர்க்குலேட்டிங் சப்ளையை மல்டிபிள் பண்ணி பண்ணி வாரக்கூடிய அமௌண்ட் தான். இதே மாதிரி எந்த ஒரு கோயினுக்குமே எத்தீரியமா இருக்கலாம், சொலோனா, XRP, அப்படி ஏனைய எல்லா கோயின்களோட மார்க்கெட் பிரைஸோட சர்க்குலேட்டிங் சப்ளை நீங்க மல்டிபிள் பண்ணி வரக்கூடிய ஒரு அமௌண்ட் ஒன்று இருக்கும், அது மார்க்கெட் கேப்பா இருக்கும்.
இந்த மாதிரி coin market கேப்ல ஒவ்வொரு கொயினையும் நீங்க ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல அதுக்கான market cap இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, இப்படி ஒவ்வொரு கொயின்களோட மார்க்கெட் கேப்பை நாம ஆட் பண்ணணும்னு சொன்னா ஒட்டுமொத்த கிரிப்டோ கரன்சியில் இருக்கக்கூடிய எல்லா கோயின்களோட மார்க்கெட் கேப்பை நம்ம ஆட் பண்ணணும்னு சொன்னா அதுதான் டோட்டல் மார்க்கெட் கேப்பா பார்க்கப்படும். ஓகே, இதுதான் total market cap கண்டுபிடிக்கிற மெத்தடா இருக்கு. ஓகே, ரைட், இது உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இந்த மாதிரி total market cap இப்படி எல்லா கோயின்களோட மார்க்கெட் கேப்பை ஆட் பண்ணி வரக்கூடிய அமௌண்ட் தான் இந்த 3.31 trillion. Okay, 3.31 trillion. Right, இது வந்து total market cap. இந்த டோட்டல் மார்க்கெட் கேப்பை பொறுத்தவரையில இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் என்னன்னு கேட்டா, இந்த total market cap இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொன்னா, புல்லிஸ் ஆகுதுன்னு சொன்னா, கிரிப்டோ மார்க்கெட்டுக்கு வெளியில இருந்து ஃபண்டு வந்து உள்ளுக்கு வருதுங்கிற மீனிங்கா பார்க்கப்படும். அது வேற வேற பிளாட்ஃபார்ம்கள்ல வேற வேற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்கக்கூடிய பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ், வேர்ல்ட்ஸ் ஆக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த கிரிப்டோ மார்க்கெட்டுக்குள்ள ஃபண்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்றதால தான் இந்த மாதிரி கிரிப்டோ மார்க்கெட்டுக்கான market cap வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இந்த crypto market total market cap வந்து டவுன் ஆகுதுன்னு சொன்னா அதோட மீனிங் என்னன்னு கேட்டா, இந்த cryptocurrency மார்க்கெட்ல இருந்து ஃபண்ட் வந்து வெளியில போகுதுன்னு சொல்லி அர்த்தம். அதாவது வித்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, இதுதான் இந்த மார்க்கெட் கேப்ல இருக்கக்கூடிய மீனிங். அப்ப market cap இன்க்ரீஸ் ஆகுறது கிரிப்டோ மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்படும். இங்க இருந்து ஃபண்டு டவுன் ஆகுனுச்சுன்னு சொன்னா, அதாவது வெளியில போனுச்சுன்னு சொன்னா அது cryptocurrency மார்க்கெட்டுக்கு ஒரு டவுன் ஃப்ளோவா பார்க்கப்படும். ரைட், இப்ப இந்த டோட்டல் மார்க்கெட் கேப்பை பாருங்க, 3.31 ட்ரில்லியன் இருக்கு. இந்த 3.31 ட்ரில்லியன்ல இந்த பிடிசியோட பங்களிப்பு எவ்வளவு இருக்கு? அப்போ ஒட்டுமொத்த கோயின்களோட market cap தானே 3.31 ட்ரில்லியன். இதுல பிடிசியோட பங்களிப்பு எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். பிடிசியோட பங்களிப்பு எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னா, அதாவது உங்களுக்கு அந்த கொயின் மார்க்கெட் கேப்லேயே பார்த்துக்கொள்ள முடியும், 2.05 ட்ரில்லியன். இது நம்ம ஆல்ரெடி கால்குலேட் பண்ணோம். ஓகே, ரைட். அப்ப இந்த 3.31 ட்ரில்லியன் total market capல 2.05 ட்ரில்லியன் வந்து யாரோட பங்களிப்புன்னு கேட்டா பிடிசியோட பங்களிப்பு. ஓகே, பிடிசியோட பங்களிப்பு. அப்ப இந்த டோட்டல் மார்க்கெட் கேப்ல இருந்து பிடிசியோட பங்களிப்பு, பிடிசி dominance நம்ம இதை சொல்லுவோம். இதை நம்ம கழித்து பார்த்தோம்னு சொன்னா பிடிசி தவிர்ந்த ஏனைய எல்லா கோயின்களோட பங்களிப்பு எவ்வளவு இருக்குன்னு சொல்லி நம்மளால பார்த்து கொள்ள முடியும். ஓகே, இதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஓகே, 1.26, ஓகே, 1.26 ட்ரில்லியன் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏனைய கோயின்களோட பங்களிப்பா பார்க்கப்படுது. அப்ப இந்த total market cap 3.31ல 2.05 யார் இருக்குன்னு கேட்டா BTC. Okay, இது BTC. அடுத்து ஏனைய கோயின், இதை நம்ம ஆல்ட் கோயின் நம்ம சொல்லுவோம். ஏனைய எல்லா கோயின்களோட பங்களிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா 1.26 ட்ரில்லியன். ஓகே, இப்படி இதை நம்ம செப்பரேட் பண்ணி பார்க்கக்கூடியதா இருக்கும். ரைட், இந்த மாதிரி எல்லா ஏனைய கோயின்களோட பங்களிப்பை நம்ம பார்க்கறது எப்படின்னு கேட்டா அதையும் trading வியூல போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்க. trading வியூல போய் சர்ச் பண்ணுங்க டோட்டல் 2ன்னு சொல்லி. ஓகே, டோட்டல் 2, அதாவது crypto total market cap excluding BTC, இந்த மாதிரியான ஒரு சார்ட் வரும். இதை ஓபன் பண்ணுங்க, எக்ஸ்க்ளூடிங் BTCன்னு இருக்கும். இதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல பங்களிப்பு பாருங்க 1.25 ட்ரில்லியனா இருக்கு. ஓகே, அப்ராக்சிமேட்டா 1.25 அல்லது 1.26 ட்ரில்லியனா இந்த இடத்துல, சாரி, இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஓகே, இப்படிதான் இது BTC தவிர்ந்த ஏனைய அனைத்து கோயின்களோட பங்களிப்பா இந்த இடத்துல பார்க்கப்படுது 1.25 ட்ரில்லியன். ஓகே, அப்ப 3.3 trillion total market cap இருக்கக்கூடிய இந்த cryptocurrency மார்க்கெட்ல BTC ஒரு பங்கு இருக்கு. அது இல்லாம alt coin நிறைய இருக்கு, ஆயிரக்கணக்கான கோயின்கள் இருக்கு. அந்த ஒட்டுமொத்த கோயின்களோட கூட்டுத்தொகையை பார்த்தோம்னு சொன்னோம்னா ஜஸ்ட் 1.25 ட்ரில்லியன் தான் கிடைக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இந்த 1.25 ட்ரில்லியன் பார்க்கும்போது இந்த cryptocurrency மார்க்கெட்ல பங்களிப்பு, முக்கியமான பங்களிப்பு யார்டது இருக்குன்னு கேட்டா டெஃபினட்டா அது வந்து BTCயோட பங்களிப்பு தான் காணப்படுது. ஓகே, அதாலதான் கிரிப்டோ மார்க்கெட்ல BTC ஒரு மதர் கோயின் அல்லது ஒரு மேஜர் கோயின் அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுது. BTCல ஏற்படக்கூடிய தாக்கம் ஏனைய எல்லா கோயின்களுக்கும் அது இம்பேக்ட் ஆகும். ஓகே, BTC down ஆகுனுச்சுன்னு சொன்னா மற்ற கோயின்களும் டவுன் ஆகும். BTC pump ஆகிற சந்தர்ப்பத்துல மற்ற மார்க்கெட்டுகளும் பம்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆல்ட் கோயின், ஏனைய கோயின்கள் ஏற்படக்கூடிய ஒரு சில கோயின்கள் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் வந்து மெயினா இருக்கக்கூடிய BTCயை தாக்குமான்னு கேட்டா அதை இம்பேக்ட் பண்ணாது. ஓகே, அது பெர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட கோயின்கள் ஏற்படக்கூடிய மார்க்கெட் அப்பா இருக்கலாம், டவுனா இருக்கலாம், அதால BTCக்கு எந்த பாதிப்புமே வராது. ஓகே, இதையும் இந்த இடத்துல தெரிந்து கொள்ளணும். ரைட், இப்ப இது ரெண்டையும் பார்த்தாச்சு. ஓகே, இப்ப பேலன்ஸா இருக்கக்கூடிய இந்த BTC 2.05 trillion இருக்கு தானே, இதை எப்படி நமக்கு இதையும் trading வியூல நமக்கு பார்த்துக்கொள்ள முடியும், பெர்சன்டேஜ் வைஸா பார்த்துக்கொள்ள முடியும். இதே மாதிரி நீங்க trading வியூல போய் சர்ச் பண்ணுங்க, BTC dominance சொல்லி சர்ச் பண்ணுங்க. ஓகே, BTC dominance. அப்படி இல்லைன்னு சொன்னா அப்புறம் btc.D சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னா market cap BTC dominance சொல்லி வரும். ஓகே, இதுல எப்படி வர சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சார்ட் ஒன்று இந்த இடத்துல ஓப்பன் ஆகும். இந்த சார்ட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் 62.2% வந்து டோட்டல் மார்க்கெட் கேப்ல பிடிசில டாமினன்ஸா பார்க்கப்படுது. ஓகே, ரைட். அப்ப இந்த பிடிசி dominance, அப்புறம் மார்க்கெட் அனலைஸ் பண்ணும்போது பிடிசி dominance சொல்லுவாங்க, டோட்டல் மார்க்கெட் கேப்னு சொல்லுவாங்க, ஆல்ட் காயின் மார்க்கெட் கேப்னு சொல்லுவாங்க. பிடிசி dominance அதிகரிச்சா எப்படி மார்க்கெட்ல இம்பாக்ட் பண்ணுது, அந்த மாதிரி விடயங்கள் நிறைய இருக்கு. ஸோ இதை நம்ம ஒவ்வொரு வீடியோஸா SAS Trading Academy யில் நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த நேரத்துங்களில் இதில் நான் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஜஸ்ட் பிடிசி dominance சொன்னால் இப்படி தான் இருக்கும். அந்த 2.05 ட்ரில்லியன் இருக்கு தானே, அந்த ட்ரில்லியன் பெர்சன்டேஜ் தான் இது. ஓகே, 62.2% இருக்கு. அப்புறம் பிடிசி dominance அதிகரிச்சா பிடிசி பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பிடிசி dominance குறைவடைகிற சந்தர்ப்பத்தில் இதுல என்னென்ன மாதிரியான தாக்கங்கள் பிடிசி பிரைஸ்ல ஏற்படுத்தும், அதே போல ஆல்ட் கோயின்ல என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்தும், அந்த மாதிரி விடயங்களை இனி வரக்கூடிய வீடியோஸ்ல பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, SAS trading academy இந்த மாதிரியான cryptocurrency சம்பந்தமான ஒரு கோர்ஸ் கண்டக்ட் பண்ணப்படுது. ஸோ இந்த கிரிப்டோ கரன்சியில இருக்கக்கூடிய பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் எல்லா விடயங்களையும் நம்ம கிளாஸ்ல டீச் பண்றோம். ஸோ நம்மளுடைய கிளாஸ் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கண்டெக்ட் பண்ணலாம். மேலதிக விடயங்களை உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ரைட், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.